வணக்கம்ங்கோ, எப்படி இருக்கீங்கோ? டாம் அண்ட் ஜெரி புதுசா இருக்கே பேரு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தனித்தனியா இருந்தது போதும்னு ஒன்று சேர்ந்து பேர் வச்சுட்டீங்களோ? என்ன பொம்மை இது? எப்படிங்கோவா? என்னம்மா பண்றீங்க? யார் பேசுறது? ஹஸ்பண்டா ஒய்ஃபா? சொல்லிட்டு பேசுங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க. ஆ. ஜாலியா இருந்தீங்களா இன்னைக்கெல்லாம்? சாப்பிட்டீங்களா? ரெண்டும். அதான் யூசர் நேம் பார்த்தனே நான் தான். வேற லெவல்ல இருக்கே. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும்தானா? குழந்தைங்க ஏதாவது ஸ்கூல்ல படிக்குதா? சொல்லிடுங்க. திடீர்னு ஷாக் கொடுக்காதீங்க, தாங்காது. முன்னாடியே சொல்லிடுங்க எதுவாக இருந்தாலும். தர்ஷினி சிஸ்டர் பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
ஹாய் ரோஷினி, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
பிரவீனே, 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 வா, வா, வா.
ஐயையோ, அப்படிலாம் இல்லை. அந்த விஷயத்துல உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை. எந்த விஷயத்துல என்ன தெரியாதது? ஹாய் ரோஷினி. live ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாம் என்ன பண்றீங்க? ஏலே தம்பி, மாட்டிக்கிட்டியா?
ரத்தம் வருது.
ஏன் ரத்தம் வருது? இங்க வருது. ஒண்ணுமே தெரியலையே. என்ன என்ன பண்ண? நகத்தை வச்சு சொரிஞ்சியா? அப்புறம் ரத்தம் வராம என்ன பண்ணும்? அடங்கா போ, தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் வச்சுட்டு வா, ஓடு.
நான் போறேன்.
எப்படி போட்டு வாங்கணும் பாத்தியா? ஆமா, எனக்கு முதல்ல தெரியும் அது கோகுல் தானு. அப்புறம் இன்னைக்கெல்லாம் ஜாலியா இருந்த போல. ஆமா, பெரிய உலகமாக கண்டுபிடிச்சோம்ல. நீ வேற ஐடியில வந்தாலும் இது எப்பத்துல இருந்து? ம்.
எவ்வளோடா இருக்கு? எவ்வளோ இருக்கு? 200 ரூபாய் இருக்கா? எவ்வளோ பொருள் மாட்டிச்சு. சத்தியமா தீர்க்கவே மாட்டேன், கஷ்டமா இருந்தா. டேய், சைக்கிளே நான்லாம் பக்கத்து வீட்டுல மட்டும்
உள்ள வாட்டர் can எடுத்துட்டு போனா 10 ரூபா கொடுத்துட்டோம் ப்ரோ.
பாட்டு எல்லாம் நின்று ஒரு மாதிரி பாப்பாடா. கார் வச்சிருக்கியா?
யூடியூப்ல பாக்குறேன்.
கார் வச்சிருக்கியா இல்லையா?
அதெல்லாம் நம்ம தலையில பண்ண முடியாது. நீ வந்தா கீழே எனக்கு படுக்க வச்சிருவோம் சொல்றாங்க.
எதுல ஆட போற? கார் வச்சிருக்கியா? பால் ஆட போறேன்.
ஆ வந்து
டேய், அங்கதான்.
இங்க இங்க
போடி ஃபர்ஸ்ட் ஐடியா அந்த மாதிரி ஐடியா
பாதி பேசி ஊதி போடுவோம். ஏய், என்னடா டூல்ல மாட்டுது?
மேஜிக்.
இங்க வரா.
ஏய் கிளையாட்டாதுடா.
எலும்பு எலும்பு டேய் எலும்பு கொட்டுடா.
ஓய்,
சொல்லு. தேவையில்லாத வேலையா பாருங்க.
ஏதாச்சும் ஒரு அட்டை மூணு எடுத்து மேல போடாது வந்துடும்.
ஹாய் காவியா, எப்படி இருக்கீங்க?
இதெல்லாம் போட மாட்டேன்.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சிக்ஸ் தான்.
எட்டாதுடா, பேட் எட்டாது, வேற ஏதாவது.
ஓ சந்தோஷே, வா வா வா, வந்தா வாழ இப்ப. டேய் சப்பலாம் வேணாம்.
அந்த முருங்கை மரத்தாண்ட விளையாடாதானே, அதுதான் சொல்றேன்.
அது மேல போன. சந்தோஷே வா வா, அப்படி எகிரு. இந்த ஒரு போடு போடுடா. அவன் பானை உடைக்க. ஏய் கையில இருக்கா? டேய் என்னடா திருப்பி பேசுற பாத்தியா? டேய் இந்த மாதிரி கையில இருப்பாரா? வீரா சொல்லு.
இதெல்லாம் பேசக்கூடாது.
அந்த பக்கம் வந்து ஓடி வந்து
அடி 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 வந்துரும். வீரவாதத்துல பேசலாம்.
அவன்தான்.
ஏய், இருடா, அந்த பேட் அடிக்க முடியலன்னு பாக்கலாம்டா.
டேய் இதோ இருக்குடா. கவி கை நானே அவ்வளவு டிகிரி கவி என்ன கையில பாத்தியா?
ஒரு பொம்மை கிடைச்சு. இது அவன் வச்சு
திரும்ப அங்க போட்டு அதுலதான் போய் மாட்டோம்.
அப்புறம் எனக்கு குதிக்காம போனேன். சரி வா போடு.
எல்லாம் மாட்டிச்சுன்னா இதுல முடி இருக்கு, அதான் தலையில போய் மாட்டிருக்கு.
ஹாய் ராஜா, எப்படி இருக்கீங்க?
ஓ ஓ ஓ சரி, கிட்ட வந்துடுறா.
கபிலேஷ் ஹாய்.
போதும். நான் ஸ்டார்ட் பண்ணவா?
சூப்பர். ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? திரும்ப ஹைட்லயே போடுறீங்க பாரு. அது திரும்ப அந்த கிளையில மாட்டிக்கிச்சுன்னா அப்புறம் எப்படி எடுக்கிறது? கீழே போடுறான். அரோகரா ஹாய். சைலண்ட் வாட்ச்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாம் சவுடி அடிக்க மாட்டேங்குவாயா?
அபி தள்ளு. அடப்படா, பெரிய சாப்பிட்டு தெரியுமா தெரியாதா? என்ன பிரவீனா கையா நானும் பிரேணா தரமாடுவோம். நானும் பிரேணா
டீம் மேட்ச் அங்க எல்லாமே அடுத்து வேற கத்துறா.
அடுத்தது
ரொம்ப நாளா ஆளை காணோமா? நேத்து ஒரு நாள் தான் live வரல.
லைட்டா.
டெய்லி live போட்டுட்டு தானே இருக்கேன்.
பிரவீனா கிட்ட கொடு பைக்க இது பேட்டை.
ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கேன்.
சரி, ஃபர்ஸ்டடா.
அண்ணன் தம்பி பாசம். ஹாய்.
ரைட்டா நான் பண்றேன், மாட்டிச்சு.
இவன் கேரக்டர்ல ஏடா விடமான்றான்.
10 5 தட்டு, இதில் தட்டு 3 தட்டு.
1 2 3 4 5.
சரி.
ஒரு குட் நியூஸ், ஒரு Bad news.
ஹாய் மஞ்சு. Hi.
எது எனக்கு ஃபர்ஸ்ட்
என்ன சாப்பாடு? தோசை. தோசை தேங்காய் சட்னி.
குட் நியூஸ்னா தெரியுமா?
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
ஃபர்ஸ்ட் பேட் நியூஸ் என்ன?
ஹாய் சக்திவேல்.
பேட் நியூஸ் என்னன்னா அபி கொஞ்சம் டென்னிஸே விளையாட தெரியாது. குட் நியூஸ்னா தெரியுமா? இதுல எங்க அக்கா ஒழுங்கா உட்காந்து படிச்சுக்கணும்.
கவியும் சேர்ந்து விளையாடக்கூடாதா?
போய் ஏன்டா அப்படி அடி பிரவீன் அவன்கிட்ட அந்த பாட்டை நீ ஆட படிச்சுக்கணும். எப்படி ஆடுறேன்னு பார்க்கணும்.
கொஞ்சம் ஹைட்டா.
ஈ வண்டி வரப்போகுது. நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சா?
அபி நீ யாரு நான் வேணாம்.
இன்னைக்கு வேலையெல்லாம் எப்படி போச்சு? நல்லா போச்சுப்பா. உங்களுக்கு எப்படி போச்சு?
நீ அங்க நிக்க, நான் இங்க நிக்கிறேன்.
லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் பாப்பா. ஏய், இப்படி புடுறா, கையில புடிச்சிட்டாடா. சாரிடா.
கடையில ஆள் இருந்தாதான் தானா வருமே லைக்கு கமெண்ட். ஆளே இல்ல, அப்புறம் எங்கிட்ட லைக்கு கமெண்ட்.
சாரி.
இரவு வணக்கம்.
போடு. ஏய், கையில புடிச்சா ஆடுறா, சப்ப மாட்டுறா. இல்ல, இதுல வச்சுட்டு கால் தேய்ச்சி. கிரிக்கெட் பேட், கிரிக்கெட் பேட் மட்டும் நினச்சிக்கணும். எப்படி தான் ஓட்டம்.
ஏன் அதான் வந்து அப்படிதான்.
மரத்துல மாட்டாலாம் சேரலாமா? சில நேரத்துல தான் முடியாது. சில நேரத்துல அடிப்பா, சில நேரத்துல அடிக்க மாட்டேன். நான் பாரு. பிடிச்ச.